தமிழை போல் இங்கு ஒரு மொழி இல்லை. ஏன்னா தமிழ் மொழி தான் தேவர்களுடைய மொழின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். காரணம் அப்படிங்கும்போது மற்ற மொழிகள் பழமையானது, ஆனால் அதைவிட பழமையான மொழி தமிழ் மொழி. நீங்க இன்னைக்கு தமிழுடைய அருமையும் தமிழுடைய பெருமையும் தமிழ் இங்கு வளர்வதற்காக எத்தனை அறிஞர்களும் ஞானிகளும் இங்கு தன்னை இழந்திருக்காருங்கிற விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படிங்கும்போது தமிழ் எல்லா மொழிகளை கூட நீங்கள் ஆராய்ந்து பார்க்கலாம், ஆனால் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கணங்களும் தமிழில் இருக்கக்கூடிய அந்த உச்சரிப்பும் மற்ற எந்த மொழிகளிலுமே நீங்கள் பார்க்க முடியாது. தமிழை அன்னைக்கு சமமாக நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அன்னைங்கிறது யாரு? இங்க பெற்றெடுக்கக்கூடியவர் ஒரு உயிரை. அதுபோல இந்த தமிழ் ஒவ்வொன்றையும் இங்கு பெற்றெடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட தமிழ் மொழி. இத்தனை மொழிகள் இருந்தாலும் அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்பட்டு இங்கு இந்த தமிழ் மொழி நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. இத்தனை அடிகளும் உதைகளும் அவமானங்களும் பட்ட தமிழ் மொழி இன்று உலகளவில் இன்னைக்கு பல அறிஞர்களாலும் பல தலைவர்களாலும் புகழப்படக்கூடிய மதிக்கப்படக்கூடிய மொழியாக இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் மொழி இருக்கு. அப்பேற்பட்ட தமிழ் மொழியை அனைவரும் கற்று அனைவரும் அந்த தமிழ் மொழியின் பெருமையை தெரிந்து தமிழ் மொழியில பேர் வைங்க. ஏன்னா எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். உங்களுடைய பெயர்கள், நீங்க வைக்கக்கூடிய பெயர்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்கு, அந்த உச்சரிப்புக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல் நீங்கள் தமிழ் மொழியை தவிர மற்ற மொழியில கண்டிப்பா கிடைக்காது, எடுக்க முடியாது. மற்ற மொழிகளை நான் தாழ்வா குறைவா பேசல, எல்லா மொழிகளும் இங்கு உயர்ந்த மொழிகள் தான். ஆனால் தமிழ் மொழி போல் இங்கு வேறு ஒரு மொழியை நீங்கள் காண்பது அறிவது என்பது கடினம்னு சொல்றேன். இன்னைக்கு தமிழ் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குன்னா சித்தர்களும் ஞானிகளும் கம்பர் இது போல எத்தனையோ புலவர்களும் திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் பெருமான் போல இவர்களாலையும் இன்னைக்கு பல நாயன்மார்கள் ஆழ்வார்களால தமிழ் உருவகப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டு இன்னைக்கு தமிழ் தலை தோங்கி நிற்கிறது என்றால் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அடியார் பெருமக்களும் இந்த தமிழை வளர்த்தார்கள், வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆன்மீகத்திற்கும் தமிழுக்கும் தொடர்பு இருக்கானா? கண்டிப்பா தொடர்பு இருக்கு. ஏன்னா இங்க ஆன்மீகம் என்பது தமிழின் மறுவடிவமா தான் நான் பார்க்கிறேன். காரணம், தமிழ்ல பாத்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துன்னு சொல்றோம். நம்ம இன்னைக்கு இறைவனை பூஜிக்கக்கூடிய மந்திரங்களும் வார்த்தைகளும் அந்த வார்த்தைகளிலிருந்து வெளியிடக்கூடிய ஆற்றல்கள், அந்த மந்திரத்துல ஸ்வரம், கணம், அக்ஷரம்னு சொல்லுவோம். அந்த மந்திரங்களும் ஒளி அதிர்வலைகளும் இன்னைக்கு மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய கருவறையில இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்கள்லையும் நம் தமிழ் வார்த்தைகள் அதிர்வலைகளாக உருவகப்படுத்தி உருவாக்கப்பட்டு அந்த அதிர்வலைகள் தான் இங்கு வெளிப்பட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை பிரபஞ்சத்திடம் இருந்து கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள் தான் இங்கு உயிர் வாழ்வதற்கு எப்படி உங்களுக்கு சுவாசம் தேவைப்படுகிறதோ அது போல இறைவனை நீங்கள் அடைவதற்கும் இறை பாதையை தேர்ந்தெடுப்பதற்கும் இறைவன் உங்களுக்கு அருள்பாலிப்பதற்கும் நீங்கள் தமிழ் மொழியில் பெயர் வைப்பது மட்டும் இல்லாது தமிழில் இறைவனை வழிபடுவதாலும் தான் நீங்கள் இறைவன் எனும் பெருங்கருணை கொண்ட அந்த பரம்பொருளோட இணைய முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது.